நல்ல காலம் பிறக்குது.
என்னடா நடு வீட்டுல வந்து நின்னுகிட்டு குடுகுடுப்புக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க?
ஏய் கிழவி, யார பார்த்து குடுகுடுப்பக்காரங்கிற? உன் சின்ன மாங்கிட்ட தபால் வந்திருக்குது, அப்புறம் கொடுக்க மாட்டேன்.
தபாலா? எங்க எங்க? அடே குடுத்துறா குடுத்துறா. அடே என்னடா உட்கார்ந்துட்ட, கந்தாசியே குடுப்பா.
கிழவி, வெயில்ல வந்தனா ரொம்ப கலப்பா இருக்கு, ஒரு சொம்பு மோர் கொண்டு வா.
மோர் தானே, இந்த கொண்டாரு. இந்தாப்பா மோரு. என்னங்க என்னங்க, நம்ம விசயராஜுகிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கு, படிங்க படிங்க.
அப்படியா? படிக்கலாம், காலெல்லாம் வலிக்குதே.
படிக்கிறதுக்கும் காலுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கே. அப்படி
படிங்க.
கொஞ்சம் காப்பி தண்ணி குடுக்கறியா? குடிச்சிட்டு படிக்கிறேன்.
என்ன ஆளாளுக்கு காப்பி தண்ணி கொண்டா கலனி தண்ணி கொண்டாந்துக்கிட்டு, இப்ப நீங்க மரியாதையா படிக்கல பொழுதுக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். படிங்க.
என்ன இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு? இல்ல படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்.
என்னம்மா
உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ஆசையா இருக்கு.
என்ன என்ன என்ன?
ஒண்ணுல விசயராஜ் படிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு வரானா?
ஐயோ ராசா,
என்னடி கையில குடுக்கற? இங்க கொடுக்க கூடாது, கன்னத்துல.
உள்ள வர போறானேன்னு சந்தோஷத்தை கொடுத்தா கிழவனுக்கு லொள்ளுதான்.
ஐயோ,
கொண்டாங்க கொண்டாங்க. ஐயோ ஐயோ, என் புள்ள வர்றான், என் புள்ள வர்றான். எனக்கு கை ஓடல கால் ஓடல.
ஏய் ஏய், என்னடி இந்த குதி குதிக்கிற?
என் புள்ள வர்றான், நான் குதிக்கிறேன், உங்களுக்கு என்ன?
Stop stop.
வணக்கம் சாமி.
அட வாங்க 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 வாங்க. சின்னமுத்து, பொழுது போல பாரு, அதான் கொஞ்ச நேரம் உன் கூட ஆடு புலி ஆட்டம் ஆடலான்னு கூப்பிட்டேன்.
வேண்டாங்க சாமி. ஐயோ வேண்டாங்க சாமி,
அவர் என்ன குஸ்தி போடவா கூப்பிடுறாரு? ஆடு புலி ஆட்டம் ஆடுறதுக்கு தானே கூப்பிடுறாரு. வா அப்படி உக்காரு. இப்போ தலைவர் புலி, நீ ஆடு, மாடு போட வையண்டா.
காய நகர்த்துறா நகர்த்துறான்ற.
வேண்டாங்க.
சின்னமுத்து, இப்ப என்ன பண்ற?
ஆடு புலி ஆட்டம் ஆடுறேன்,
ஐயோ, நீ என்ன தொழில் பண்றேன்னு கேக்குறாரு.
செருப்பு தைக்கிறேன்.
ஏதாச்சும் படிச்சிருக்கியா?
ஒரு எழுத்து படிச்சது
படிக்கலைன்னா இவன் நெத்திய பார்த்து ABCD படிச்சுக்க.
இன்னைக்கு என்னடா நெத்தியிலேயே?
ஏ ஃபார் ஆடு. Any doubt?
ஆமா, உன் பையன் ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க சாமி, ஒண்ணு இல்லைங்க சாமி.
தப்பே இல்ல. இந்த உலகத்திலேயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது. அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்கிறான், சேர்க்கட்டும். இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேய்ங்க, நான் இஸ்திரி பண்றேன். ஊரு உருப்பிட்ட மாதிரிதான்.
விளையாடுற.
ஐயய்யே, ஆடு மாட்டிக்கிடுச்சே, வெட்டிடலாமா?
மாட்டிக்கிச்சுல, வெட்டிட வேண்டியதுதான். இதெல்லாம் போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு வெட்டிருங்க.
வேணாங்க சாமி, விட்டுருங்க சாமி. சாமி வேணாங்க சாமி, சாமி கையெடுத்து கும்பிடுற வேணாங்க சாமி, விட்டுருங்க சாமி. சாமி சாமி சாமி, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. ஐயோ ஐயோ சாமி, விட்டுருங்க, விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. வேணாங்க சாமி, விட்டுருங்க சாமி.
செருப்பு தைக்கிறவனுக்கு காதலா?
ஆடு க்ளோஸ்.
அப்ப பிரியாணி போட்டுற வேண்டியதுதான்.
இங்க விளையாடு.
மதுரை வீரசாமி, என் ஒரே மகனை துடிக்க துடிக்க கொண்டு போட்டா அந்த படுவாவி Ponnambalam. இப்ப இந்த ஊர் சனங்களை எல்லாம் மனம் போன போக்குல கொன்னு கூச்சிக்கிட்டு இருக்கிறான். அவனை தண்டிக்கிறதுக்கு சனங்களுக்கும் சக்தி இல்ல, சட்டத்துக்கும் சக்தி இல்ல. ஏன்பா உனக்குமா சக்தி இல்ல?
அரசம்பட்டி வந்துருச்சு. அவங்க அவங்க சாமானமெல்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
ஐயோ கண்டிட்டேன், என் சாமானத்தை காணோம்.
ஏன் சாமானமெல்லாம் சரியா இருக்குப்பா. ரொம்ப சந்தோஷம்.
அம்மா!
ஏன் தம்பி, பொண்ணு தானே விழுந்தது, பாறாங்கல் விழுந்த மாதிரி கத்துற?
இதுக்கு பாறாங்கல்லே விழுந்திருக்கலாங்க.
யோ, பெட்டி எடுக்கலல்ல, நாந்துக்கலாம்ல. எப்ப மேல விழுவான்னு அலையறானுங்க.
ஏய், யாரு அலையிறது? இவ பெரிய பாக்தாத் பேரழகி. சிப்படி.
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்க?
நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
அம்மா தாயே, நீங்க நினைக்கிறது காய போடலாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு பஸ் விட்டு இறங்குங்க. அம்மா வணக்கம்மா.
என்ன விஜய், பஸ் விட்டு இறங்கும் போதே கணத்துல கை வச்சுட்டு வர்ற? ஐ, இங்கிலீஷ் படம்.
ஓய், என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்வளவு திமிரா?
உன்னதான் ஓட்ட வண்டி, எங்களது ஸ்ட்ராங், ஏறாத மலையெல்லாம் ஏறும்.
அப்ப எந்த வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா?
பாக்கலாண்டி.
நான் முதல்ல ஊருக்குள்ள போயிட்டா என் செருப்ப கழட்டி உன்னை அடிப்பேன். சம்மதமா?
நான் முதல்ல போயிட்டா
அப்படியே உன்னை கட்டி புடிச்சு இச்சு இச்சுன்னு இங்கிலீஷ் புத்தகம் கொடுப்பான் விஜய். சம்மதமா?
சம்மதம். ஏய், நீ பின்னாடி உட்காரு, நான் ஓட்டுறேன்.
வாடி, இப்ப என்னடி சொல்ற?
அவன் என்ன சொல்றது விஜய்? பந்தயப்படி நீ முன்னால வந்து ஜெயிச்சிட்ட. கட்டி பிடிச்சி இங்கிலீஷ் புத்தகம் கொடு. Only lips.
யா.
ஐ, இங்கிலீஷ் படம்.
கண்ட இடத்துல வாய் வச்சா நாய்க்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
You stupid.
எங்க ராசா வந்துட்டா. என்ன பெத்த ராசா, நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கம்மா.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருக்கீங்களா?
நல்லா எழுதியிருக்கேன்ப்பா. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டேன்.
இரு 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 இரு, ஊரு கண்ணெல்லாம் உன் மேலதான் பட்டிருக்கும். திஷ்டி சுத்தனு பிள்ளைக்கு.
முத்து, இதை கொண்டு போய் வெளியில ஊத்திட்டு வா.
நல்லா இருப்பா.
நல்லா ரியா, நல்லா ரியா. வா.
எடுத்துட்டு உள்ள வாங்க.